என் தாயார் பாடுற மாதிரி யாரும் பாட மாட்டார், அவ்வளோ அற்புதமாக பாடுவாங்க. கற்பனை அப்படியே வரும். இந்த ஒப்பாரி தாலாட்டு பாடுறவங்களையும் எங்கள் ஊரில் ஸ்டார்ஸ் உண்டு, சுசீலா, வாணிஜெயராம், அது மாதிரி இந்த ஆட்சிமார்கள்லேயும் உண்டு. ஒரு ஆட்சி பாடினா குழந்தைய போட்டு தொட்டியில் தாலாட்டுனா, செட்டியார் மலையாளத்துக்கு போயிட்டு மூணு வருஷம் கழிச்சு வந்திருக்காரு, பட்டியக்கல்ல உட்காந்துருக்காரு. குழந்தை அழுகுது, அவ தாலாட்டுறா. ஏனழுதான் ஏனழுதான் என்னறியான் எனழுதான் எனழுதான் என்னறியான் எலம்பூவாய் நோக, அத்தை அடித்தாளோ அல்லி மலர் தண்டாலே, மாமன் அடித்தானோ மல்லிகை பூ செண்டாலே. இவன் நாத்தனார் அடிச்சா அள்ளி தண்டால அடிப்பாளாம், இவங்க அண்ணன் அடிச்சா மல்லிகை பூ செண்டால அடிப்பாளாம். அத்தை அடித்தாளோ அல்லி மலர் தண்டாலே, மாமன் அடித்தானோ மல்லிகை பூ செண்டாலே, யாரும் அடிக்கவில்லை ஐவிரலும் தீண்டவில்லை, அவன் தானா அழுகிறான் தம்பி துணை வேண்டும் என்று. செட்டியாருக்கார ஜாடை, நீ ஒரு கருவி, இந்த கருவி இயங்கும் போது சிருஷ்டி அங்க நடக்கிறது. ஆண்டவன் எவ்வளவு ஒரு சின்ன உடம்பு. வேலூர் ஆஸ்பத்திரிக்கு போனேன் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாரு. நெஃப்ராலஜி, நியூராலஜி, என்னென்னமோ லஜி வரிசைக்கு. மூளைக்கு ஒருத்தன், கிட்னிக்கு ஒருத்தன், நரம்புக்கு ஒருத்தன், ரத்தத்துக்கு ஒருத்தன். ஒரு பெரிய டாக்டர் ஒரு நிமிஷத்துல பண்ண வேலைக்கு இத்தனை டாக்டர் இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரி வச்சுருவாங்க. இத்தனை உடம்பு, இத்தனை மிஷினை ஆண்டவன் படைச்சு விட்டாரு. கப்பு கப்பு கப்புன்னு நீ அங்க போற, நீ இங்க போறன்னு எங்கே எங்கே என்னென்ன மாதிரி குழந்தைகள்லாம் பிறக்கும். சில பேர் சொல்லுவாரு, எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கலையே, இல்லை பொம்பளை பிள்ளையா பிறந்து போச்சே. எந்த பிள்ளை பிறந்தாலும் ஆண்டவன் கொடுக்கறதுன்னு ஏத்துக்கணும். ஆம்பளை பிள்ளையே தான் பிறக்கணுங்கிறது இல்லை. நேரத்துக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறந்தது. எத்தனை ஆம்பளை பிள்ளை தோத்து போச்சு, எங்க இருக்குன்னே தெரியலையே பண்றது. பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் அது மாதிரி பிறக்கணும். ஆம்பளை பிள்ளை பிறந்தா மட்டும் என்ன பிரயோஜனம்? ஊர்ல போய் உதவாங்கிற ஆம்பளை பிள்ளை இருக்கு, ஊரெல்லாம் மிரட்டி பார்க்குற பொம்பளை பிள்ளையை விட ஊரெல்லாம் உதவாங்கிற ஆம்பளை பிள்ளை ரொம்ப பெருசா என்ன? ஆ பொம்பளை பிள்ளை பிறக்கிறது தான் வசதி. அங்கே ஆறு பொண்ணுக்கு ஒரு பொண்ணுக்கு தான் ரெண்டு வயசு ஆகுதே தவிர அஞ்சு பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு. எவ்வளவு நிம்மதியா இருக்கு. ஒன்றரை லட்சம் எங்க ஜாதி இருக்கு, வேட்டி கட்டினா நாற்பதாயிரம் கேட்பேன்.
அதான் குவாலிஃபிகேஷனு. அதுக்கப்புறம் தான் பிஏ எம்பிபிஎஸ். ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அஞ்சு பிள்ளைக்கு எட்டு லட்சம் ஏதோ சின்ன பாத்தியாவர் பண்ண புண்ணியத்துல கல்யாணத்தை பண்ணி முடிச்சு. பொம்பளை பிள்ளை பிறந்ததுன்னா ஏதோ கடனை உடனே வாங்கி கட்டி கொடுத்தோம்னா அதோட போயிருது. இந்த ஆம்பளை பிள்ளை சாகிற வரைக்கும் உயிரை வாங்குறாயா, தலைமாட்டிலேயே கிடக்குறான். நான் இருமுன்னா அவன் திட்டுறான், அவன் பொண்டாட்டியும் சேர்ந்து திட்டுறான். அதனால இங்க இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் இனிமேல் பொம்பளை பிள்ளையா பிறக்கணும். அஞ்சு பொண்ணு எங்க தாயாருக்கு முதல் நாளும் பொண்ணு. எங்க பாட்டிக்கு கோபம் வந்துடும், என் வயிற்றுல பொம்பளை பிள்ளை தான் இருக்க போறது, போக சொல்றான், நான் மருந்தே அடிச்சு கொடுக்க மாட்டேன்றான். அஞ்சாவது ஆம்பளை பிள்ளை பிறந்தோன்னு ஓடியாந்தாலும் குழந்தை பிறந்தோடனே எட்டாவது நான் பிறந்தவொடனே என் பாட்டி ரொம்ப லேட்டாக வந்தாள். இவன் என்ன பெத்து போட்டுட்டே இருக்கா, நான் வந்துட்டே இருக்க மாட்டேன். ஆக ஆம்பளை பிள்ளையானாலும் பொம்பளை பிள்ளையானாலும் கூட ஆண்டவன் கொடுத்த வரத்துல சில பிள்ளைகள் மேலே வருது, சில பிள்ளைகள் தாழ்ந்து போகுது. தாளாட்டும் போது எல்லாரும் தான் ஆட்டுறோம். பட்டணத்தை ஆழ்வ ஆனை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தார் எடான்னு. அவன் எந்த ஜெயில இருப்பானோ? எல்லாருக்குமா படிப்பு வருது. எனக்கு ரெண்டு பையங்க, ரெண்டு பேரும் பதினஞ்சு பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாலே ரெண்டு பேரும் ஃபோர்த்து கிளாஸ் படிப்பான். அடுத்த வருஷம் ஒருத்தன் மட்டும் ஃபிஃப்த்துக்கு போவான், இன்னொருத்தன் இங்கே இருப்பான். அடுத்த வருஷம் அவன் அங்கே வெயிட் பண்ணுவான், இவன் போய் ஜாயின் பண்ணிக்குவான். சகோதர பாசம்னா அப்படி இருக்கணும். ராமலட்சுமணால் மாதிரி எப்படி சொல்ல முடியும்? ஒரு பையனுக்கு படிப்பு வருது, ஒருத்தனுக்கு வரமாட்டேங்குது. கோடி நமஸ்காரம்னு எழுதுனா கேடி நமஸ்காரம். அன்புள்ள அப்பாவுக்குன்னு கண்ணதாசன் எழுதுனா அப்பாவிக்குன்னு எழுதுறான். அவனுக்கே தெரியுது இவன் அங்க அம்மாட்ட வந்து மாட்டிக்கிட்டாருன்னு. சில பிள்ளைங்க எடுத்த எடுப்புலையே இங்கிலீஷ் பேசுது. பத்து வயசு பிள்ளை, நான் தூங்கிட்டு இருக்கேன், டெலிஃபோன் எடுத்து நான் இந்நேரம் பேசுகிறேன், she is taking her bath, I will come to school at about nine ஓ கிளாக்னு ஒரு பிள்ளை இங்கிலீஷ் பேசுது. ஒரு பிள்ளைக்கு அது வரல. என்ன காரணம்? இதெல்லாம் அவனவனுடைய திறமையாலே வரும்னா வந்துருமே. ஆண்டவனுடைய இயக்கம் என்பது ஒன்று இருக்கிறது என்பதனை எதிலிருந்து கண்டுகொள்கிறோம் என்றால், ஜனனம், ஜனனத்திற்கு பின்னாலே வருகின்ற வளர்ச்சி, வளர்ச்சியை தொடர்ந்து வருகின்ற மணம், திருமணம். வாழ்க்கையிலே படிப்புங்கிறது எல்லாருக்குமா ஏறுது. சில பேர் பாரதி உட்கார்ந்துருந்தாங்க, ஒரு பையன் அப்படி குத்திக்கிட்டே போறான் நெஞ்சு. அந்த காலத்து பழக்கம் அது படிக்கிற போது. அரஞ்சியை விரும்பு, அரஞ்சியை விரும்பு, அரஞ்சியை விரும்பு, அரஞ்சியை விரும்பு, நெஞ்சு வலிச்சு போகும். அவன் இளமையை கல், இளமையை கல்னு குத்திட்டு போறான். பாரதி கூப்பிட்டாராம், முதுமையில் மண்ணுன்னாராம்.
இளமையில் கல்லுனாராம். படிப்பு எங்கே ஏறுது? படிச்சுன்னு எனக்கு படிப்பு ஏறாது. நான் லைப்ரரி படிப்பு தான் படித்தேன். வைம கோரநாயம்மாள் நாவல்லாம் முடித்தேன் ஒரு சீசன். ஆரணி குப்சா முதலியார் நாவல்லாம் ஒரு சீசன் முடித்தேன். அப்புறம் கம்பராமாயணத்தில் ஒரு ப ஐம்பது அறுபது பாட்டை பாடம் பண்ணேன். பள்ளிக்கூடத்து பாட்டை போகிறதுக்கு படிக்கிறது. இவன் ஊரை விட்டு போனால் போதும்னே பாஸ்போர்ட் போட்டான் வாத்தியார். பாஸ் பண்ண வச்சு ஊருக்கு அனுப்பிச்சார். சில குழந்தைகள் நல்லா படித்து பிரில்லியண்டாக வருது. பத்திரிகையில் பார்க்குறோம் அல்லவா, எஸ்எஸ்எல்சியில் முதலாவதாக தேறிய மாணவர். அந்த இடத்துல என் பிள்ளை இருக்காதான்னு எனக்கு ஆசையாக இருக்கு. இல்லையே, அவன் முதலாவதாக காட்டியும் பரவாயில்லை, ரெண்டாவது வருஷம் படிக்கக்கூடாதுங்கிறதா நான். நான் சில பிள்ளைகளை கேட்பேன், எந்த கிளாஸ் படிக்கிறாமா? Fifth standard. எத்தனை வருஷமா படிக்கிறாமா? ஒரு வருஷம்தான் சொல்லுவாங்க. ஒரு வருஷம் தான். சி தப்பு. நிலத்துக்கு ரெண்டு தடவை உரம் போடுறாங்க, ரெண்டு வருஷம் படிக்கணும். கேட்டாங்க படிக்கிறேன். அந்த வயசுல படிப்புங்கிறது எல்லாருக்குமா ஏறுகிறது? சில பேருக்கு ஏறுகிறது. சரி, படிச்சவன் எல்லாருமா ஜெயிச்சிடுறான், எல்லாருக்குமா வேலை கிடைச்சிருது? சார் பிஇடி படிச்சுட்டு ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல வந்திருக்கான். பள்ளிக்கூடத்துல வாத்தியார் வேலை கேட்கறான், இடம் கிடையாது. யாரெல்லாம் வாத்தியாரா இருக்காங்க தெரியுமா? எனக்கு ஒரு வாத்தியார் என் வாழ்க்கையே கெடுத்தார். அது இப்பதான் அந்த பாட்டுக்கே அர்த்தம் தெரிஞ்சு நான் திருந்துறேன். எனக்கு ஒரு பாட்டை அவர் சொல்லி, இரண்டு அடக்கம் ஒன்று விடம்னு ஒரு பாட்டு. இரண்டு அடக்கம் ஒன்று விடம்னா என்ன அர்த்தம்னா, ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வந்தால் அடக்க மாட்டோம், உடம்புல இருக்கிற ரத்தத்தை அனாவசியமா வெளியில விட மாட்டோங்கிறது தான் இரண்டு அடக்கம் ஒன்று விடும். அவர் என்ன சொல்லிட்டாரு, ரெண்டுக்கு வந்தால் அடக்கக்கூடாது, ஒண்ணுக்கு அதிகம் போகக்கூடாதுன்றாரு. நான் பாட்டுக்கு ரொம்ப ஒண்ணுக்கு வர்றேன்னு அடக்கி அடக்கி ஏப்பமா வர ஆரம்பிச்சிருச்சு. டாக்டர் போய் கேட்டா, ஒண்ணுக்கு வந்தால் ஏன் அடக்குறீங்கிறார். என் வாத்தியார் சொன்னானே, அது ஒரு பாட்டு, an apple a day keeps the doctor அவேன்னு ஒரு பழமொழி. அதுக்கு அவன் தமிழ்ல போட்டிருக்கான், தினம் ஒரு வாழைப்பழம் தான் தரும் தேக சுகம். An apple a day keeps the doctor அவேன்னு அது தினம் ஒரு வாழைப்பழம் தான் தரும் தேக சுகம்னு போட்டிருக்கான் பாட புத்தகத்தில். ஆப்பிள்னா தான் வாழைப்பழம் போட்டிருக்கு அப்படின்னு நினச்சி ஏழு வயசு எனக்கு. நான் கடையில் போய் ஒரு ஆப்பிள் கொடு, அவன் இவ்வளோ பெருசு தூக்கி கொடுக்குறான். இதில் வாழைப்பழம், வாழைப்பழத்துக்கு ஆப்பிள்னு உனக்கு எவன்டா சொன்னாங்க? தமிழ்லையாவது போட்டு தொலை, இங்கிலீஷோடையாவது விட்டு தொலை. அந்த apple a day keeps doctor வைக்கிற மொழிபெயர்ப்பு, தினம் ஒரு வாழைப்பழம் தான் தரும் தேக சுகம். அந்த வாத்தியாரெல்லாம் இருக்கான் பள்ளிக்கூடத்தில். பிஇடி ஃபஸ்ட்டு இயர் ஃபஸ்ட்டு கிளாஸில் படிச்சுட்டு தெரு தெருவா ஆகுது. நேற்று ஒரு ஆள் வந்தாங்க, என் தங்கச்சி இன்டர்வியூ போயிருக்கு கலவல கண்டஞ்செட்டியார் ஹைஸ்கூலில். நீங்கள் ஃபோன் பண்ணி கரஸ்பாண்டன்ட் சொல்லுங்க. என் தங்கச்சி ஒரு பிஏடி, இன்னொரு தங்கச்சி பிஏ பிடி, இன்னொரு தங்கச்சி இந்த படி படிச்சிருக்குன்னு அழகிறான். யாருக்கும் வேலை இல்லைங்கிறான். அதனால தான் பிள்ளைங்க ஃபெயிலாக போனால் வருத்தப்படுறது இல்லை. வெளியில வந்து வேலை இல்லாமல் திண்டாடுறதை விட எங்கேயாவது போய் உட்காரு. மகனே, எதிர்காலத்தில் நீ மந்திரியாவாயினா பல மந்திரிகளை தாளாட்டினாங்க குழந்தை பருவத்தில். ஏதோ அது வந்து நல்லா முன்னேறி வந்தா போதும்னு ஆசைப்பட்டிருப்பா தாய். திடீர்னு அது மந்திரியா வந்து நிற்கிது பார்த்தா, திடீர்னு வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரா வந்து நிற்கிது. சில பேருக்கு படிப்பு வருது, சில பேருக்கு உத்தியோகம் கிடைக்குது, சில பேர் ரைஸ் ஆகுறாங்க. கிஃப்ட்னு ஒன்று இருக்குல்லவா, கடவுளுடைய கிஃப்ட். எனக்கு கனவுல ஏதாவது வந்ததுன்னா ரொம்ப தெளிவா தெரியும். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு கனவுல வரும். இது என்ன கிஃப்ட்டு? கடவுள் ஏதோ செய்யறான், எனக்கு ஒரு கிஃப்டை கொடுத்துருக்காங்கன்னா இன்ன இது நடக்க போகுதுங்கிறது எனக்கு தெளிவா தெரியும் வாழ்க்கை. அதுக்கு நான் தயாராக. ஆக அந்த முறையில வாழ்க்கையை கொண்டு செலுத்த கல்யாணம் பேசினாங்க. எனக்கு குழந்தை வளர்ந்து படிச்சு வந்துருச்சுல மேல உத்தியோகம் கிடையாது. உத்தியோகத்தை இருந்தா போதும். எங்க ஜாதியில மாப்பிள்ளை எந்த ஜாதி, பிராமண ஜாதியும் செட்டி ஜாதியும் ஒரே மாதிரி. பையன் ஒரு பொண்ணை பெத்தாச்சுன்னா ஒரு பையனை தேடி அந்த பொண்ணை கொண்டு செலுத்துற வரைக்கும் தாய் தகப்பு பாடு நாம ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறோங்கிற கதையில உத்தியோகம் கிடைச்சாச்சு பையனுக்கு, பொண்ணை கொண்டே கொடுக்கணும் அப்படின்னா ஐம்பதாயிரம் எண்பதாயிரம் வரதட்சணையை கொடுத்து எடுத்து கடைசியா கொண்டு போய் பொண்ணை ஒப்பேத்தி விட்டு வீட்டுக்கு திரும்பினா தான் அம்மாவுக்கும் தூக்கம் அப்பாவுக்கும் தூக்கம். சில குடும்பங்களை பார்க்குறேன், முப்பத்தோரு வயசு முப்பது வயசு எங்கள் ஜாதியெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க. இப்போ என் பிள்ளைக்கெல்லாம் பதினாறு வயசுல என் பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு. வயசு பதினாறு டான்னு அடிச்சா கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் பேசுனாங்க முதல்ல, எப்படி எப்படியோ எங்கே எங்கேயோ பேசுனாங்க. கடைசியா நான் பார்த்த பொண்ணு ஒண்ணு கூட இல்லை, பார்க்காத ஒரு பொண்ணை பார்த்து பேசுனாங்க, முடிச்சாங்க. ஆக இதுதான் வாய்க்கும் இதுதான் அமையும் என்றெல்லாம் ஆண்டவன் ஒரு முறை வைத்திருக்கிறான் என்பதை தேர்ந்து அவஸ்தையில இருந்து விடுபடணும்.